பையன் முடிய வெட்டணுமா, அதுதான் முறையாம். அதுவும் பையன் டிசைன் டிசைனா முடிய வெட்டணுமா, அதை கூட ஏத்துக்கிறோம். ஒரு அப்பாட்ட கேக்குறேன், என்னங்க கோடு போடுறதுலாம் ரோடு போடுற மாதிரி அப்படின்னு கேட்டா, சார் ஏதோ கொஞ்சம் ஃபேஷன் ஏதோ பண்ணிட்டான் சார், இதை மன்னிச்சு விடுங்க சார், அடுத்த மாதிரி கரெக்ட் பண்ணிடுறேன் சார். இன்னைக்கு ஆண் மகனை விதவிதமாக முடிவெட்டி அழகு பார்க்கக்கூடிய இந்த சமூகம் பெண்ணுக்கு முடி வெட்டினா என்ன பிரச்சனை? ஒத்துக்கிறதே இல்லை. பாப் கட்டிங் வரணும், எந்த கட்டிங்கா இருக்கட்டும், யாரும் ஒத்துக்கிறது இல்லை. விடுதலை படம் டூ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப என்ன மனசை பாதிச்ச ஒரு படம். யோசனை பண்ணி பாருங்க. அந்த படத்துல ஒரு டைலாக் வரும், புருஷனை பொண்டாட்டிகளுக்கு சண்டை வந்துச்சு. சண்டை வரும்போது இன்னைக்கு நிறைய வீடுகள் நடக்குதுங்க. கிராமப்புறங்கள்ல கணவன் குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கிறான்னா அவனுக்கு கையில கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமே முடிதாங்க. நிறைய பேர் சிரிக்கிறாங்க, மிகப்பெரிய ஆயுதம் முடிதாங்க. அந்த படத்துல அந்த அம்மா சொல்லுவாங்க, ஹீரோயின் சொல்லுவாங்க, எனக்கு என் வீட்டுக்காரன் அடிச்சான், திருப்பி அடிக்க போனேன், முடிய பிடிச்சுக்கிட்டான், என்னுடைய திருப்பி அடிக்கக்கூடிய ஆற்றல் என்னால வெளிப்படுத்த முடியல, மறுநாளே போன கடையில முடிய வெட்டிட்டு வந்துட்டேன், இப்ப எந்த முடிய பிடிச்சு அவன் என்ன அடிப்பான்னு கேக்குது அந்த படத்துல. இந்த மாற்றம் தாங்க வரணும்னு சொல்ல வரேன். பெண்களுக்கு பாதுகாப்பையும் வீரத்தையும் வெளிப்படுத்துவதற்கு எதெல்லாம் தடைக்கல்லா இருக்குதோ அதுல எல்லாத்துலயும் ஆணாதிக்க சிந்தனை புதைந்திருக்கிறதாக தான் நான் பாக்குறேங்க. பெண்களை நான் கலாச்சார காவலர்களா? கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்லிட்டா போதும், பெண்களவே முன்னிறுத்துறது. ஏன் ஆண்களுக்கு கலாச்சார பண்பாடு கிடையாதா? கலாச்சாரத்தின் குறியீடுகளாகவே பெண்களை பார்த்து மகிழுகிற இந்த சமூகம் தான் ஆணாதிக்கம் நிறைந்த சமூகமாக நான் பார்க்கிறேன்.